மாரியம்மா தாயே, நீதான் என்னை பாதுகாக்க வேண்டும். நான் உன்னை தான் நம்பியிருக்கிறேன். 32 லட்சம் பொருந்திய என் தவறு இன்று சித்திரவதை செய்கிறான் அந்த சண்டாள படுபாவி. நான் ஏன் இந்த பாவத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன்? நான் உன்னை அனுதினமும் பூஜை செய்து வந்தேனே, நீ செய்வது சதியா இல்லை விதியா? நீதான் அம்மா என்னை காக்க வேண்டும். அண்ட பகிரண்டமும் அனைத்தையும் காத்து ஆதரித்தாலே சரணம் சரணம். சண்ட பிரசண்டிகை சாமுண்டீஸ்வரி சற்குணி நிர்குணி சரணம் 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 சரணம். குண்டலி கங்காளி குமர திருசீலி குணவதி நீலி சரணம் சரணம். குண்டலி கங்காளி குமர திரிசூலி குணவதி நீலி சரணம் சரணம். அண்டினேன் உந்தனை ஆதரி எந்தனை அம்பிகை தாயே சரணம் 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 சரணம். காப்பதும் பாரும் அம்மா. காப்பதும் பாரும் அம்மா, எங்களையோ காப்பதும் பாரும் அம்மா. மாரி மகேஸ்வரி, மாரி மகேஸ்வரி, மலர்பாதம் தனில் வந்தேன், காப்பதும் பாரும் அம்மா. பாரினிலே பருவ முதலாய் உந்தனை இருப்பதும் கனவிலும் மறந்தறியே. பாரினிலே பருவ முதலாய் உன்னை இருப்பதும் கனவிலும் மறந்தறியே. யார் துணை யார் துணை யார் துணை யார் துணை தேடி பாரதி உன்னை தொழ தலைக்குவே எனலாமே. காப்பதும் பாரும் அம்மா, அம்மா, காப்பதும் பாரும் அம்மா. அம்மா தாயே, உன்னையே நான் அனுதினமும் பூஜை செய்து வந்தேன். நீதான் என்னை பாதுகாக்க வேண்டும். என் நாட்டு மக்களையும் எனக்கு வரும் ஆபத்துகளையும் நீதான் அம்மா தடுக்க வேண்டும். ஓம் சக்தி பராசக்தி. அம்மா தாயே மாரியம்மா, ஓம் சக்தி பராசக்தி. அம்மா தாயே, எனக்கு வரும் ஆபத்துகளை நீதான் அம்மா பாதுகாக்க வேண்டும்.
கலையரசி, உனக்கு வந்த ஆபத்தை நான் காப்பாற்றுகிறேன்.
மிகவும் நன்றி அம்மா. அந்த அரக்கன் வந்து என்னை சித்திரவதை செய்கிறான். அப்பாவி பெண் என்று பாராமல் சித்திரவதை செய்கிறான். இது நியாயமா?
ஆமா, நான் உன்னை காப்பாற்றுவது நான் சொல்லிட்டேன். அம்மா, உன்னை நான் காப்பாற்றுகிறேன், நீ பயப்பட வேண்டாம்.
சரி சுவாமி, சரி சுவாமி, நீங்க தான் என்னை பாதுகாக்க வேண்டும். நீங்க தான் என்னை காப்பாற்ற வேண்டும்.
காப்பாற்றுகிறேன், பயப்படாதே.
சரி சுவாமி.
என்ன, காளிகாதேவியை நாம் சிறையில் அடைத்தோம், பாதாள சிறையில். ஆனால் இங்கு காளிகாதேவி மாதிரியே ஒரு உருவம் தெரிகிறது. இது யார் என்று தெரியவில்லையே. சரி, நாம் காளிகாதேவி பாதாள சிறையில் இருக்கிறாரா என்று பார்த்து விடுவோம். பார்த்து விட்டால் அது வேறு இது வேறு என்று அர்த்தமாகிவிடும். ஆகையால் பாதாள சிறை செல்கிறேன். காளிகாதேவி, நான் பாதாள சிறையில் உங்களை அடைத்தேன்.
பலிகாசுரா,
ஆனால் வெளியில் உங்களை மாதிரியே ஓர் உருவம் உலாவுகிறது. அது யார்?
பலிகாசுரா, என்ன சொல்கிறாய்? என்ன போல ஒரு உருவம் உலாவிக் கொண்டிருக்கிறதா?
ஆம், உன்னை போன்றவே, உங்களை போன்றே ஓர் உருவம் அங்கு உலாவிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் ஏதாவது சூழ்ச்சி செய்கிறீர்களா? நான் அஷ்டமாசித்தியை அடையாத வண்ணம் நீங்கள் ஏதாவது சூழ்ச்சி செய்கிறீர்களா? சொல்லிவிடுங்கள்.
அப்படியா? நான் சென்று பார்க்கிறேன்.
ஆம், நீங்கள் சென்று பாருங்கள். எனக்கு அஷ்டமாசித்தி நாளைக்கு பௌர்ணமியில் அடைந்தே தீருவேன். இதில் எந்த குளறுபடியும் செய்யக்கூடாது. ஜாக்கிரதை.
பலிகாசுரன் என்ன போல ஒரு உருவம் உலாவிக் கொண்டிருக்கிறது என்று சொல்லிவிட்டார். பார்க்க வேண்டும்.
அக்கா
தங்கா மாறி
வணக்கம்.
நன்றாக இரு. எதற்காக அங்கே வந்திருக்கிறார்? என்ன வேலை? பலிகாசுரன் என்ன மட்டும்தான் அழைத்தான். எனக்கு தெரியாமல் ஒன்னே அழைத்திருக்கிறாரா? என்ன காரணமா? நீ எதுக்காக வந்திருக்கிறாய்?
அதாவது என்னுடைய இதை பக்தியை மெச்சி ஒரு பெண் பக்தி மெச்சி இருக்கிறார். அவளுக்கு பாதுகாப்புக்காக நான் வந்திருக்கிறேன்.
என்னது, உன் பக்தி மெச்சி ஒரு பெண் இருக்கிறார், அவருக்காக நீ காவல் பண்ண வந்திருக்கிறாய் இல்லையா? அந்த பெண் யார் என்று உனக்கு தெரியவில்லை.
அந்த கலையரசி எனக்கு பலியிட வேண்டும். நான் பலிகாசுரனுக்கு அஷ்டமாசக்தி வரத்தை கொடுக்க வேண்டும்.
ஒன்றுதான் நடக்கவே நடக்காது.
ஏன் நடக்காது?
அப்படிதான் நான் சொல்கிறேன்.
எதற்காக நடக்காது?
நடக்கவே நடக்காது.
எனக்கு பலிதான் முக்கியம்.
என்னுடைய பக்தி.
என்ன கோரி யாரு தவம் இருந்தாலும்
முடிந்தால், உன்னால் முடிந்தால் பார்.
சற்று பொறு. என்ன கோரி யாரு தவம் இருந்தாலும் அவர்களுக்கு சென்று நல்ல வரத்தை கொடுப்பவள் இந்த காளி. அதனால் பலிகாசூரன் என்ன கோரி கடும் தவம் இருந்து கொண்டிருந்தான். அவனுக்கு நான் வாக்கு கொடுத்து விட்டேன். அந்த பெண்ணை நான் பலி செய்தால் உனக்கு அஷ்டமாசக்தி வரத்தை கொடுப்பேன் என்று நான் வாக்கு கொடுத்து விட்டேன். அதனால் நீ சென்று விடு, உனக்கு இங்கு வேலை இல்லை, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
எனக்காக பக்தியாக இருக்கக்கூடிய அந்த பெண்ணை நான் காவந்து செய்யவில்லை என்றால்?
நான் திரும்ப திரும்ப சொல்லுகிறாய், ஒரு அக்கா சொல்வதை நீ கேட்கவில்லை.
என்ன நீ எனக்கு அக்கா? நீ யாரடி? நீ அக்கா யாரடி? யாரடி அக்கா? யாரடி?
தங்கா,
நான் சொல்லுவதை முதல் கேட்டுக்கொள். எனக்கு நான் அக்காள் என்று ஒரு மரியாதையாக உன்னை பார்க்கிறேன். உனக்கும் எனக்கும் எந்தவித தகராறும் இருக்கக்கூடாது. ஆனால் என்னுடைய வார்த்தைக்கு நீ விடுவாயா விடமாட்டாயா?
என்னது, எனக்கு பின்னாடி பிறந்து நான் நீ சொல்வதை கேட்கணுமா? இது என்ன நியாயம்? நான் நன்றாக சொல்கிறேன், போய்விடு, நான் பார்த்துக் கொள்கிறேன். பலிகாசுரனுக்கு நான் அஷ்டமாசித்தி வரத்தை கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்து விட்டேன். அதை என்னால் ஒரு காலம் மறக்க முடியாது, கொடுக்காம இருக்க முடியாது.
உனக்காக யார் என்ன செய்கிறார்கள்? எனக்காக ஆடி மாசத்தில் கூழ் வைக்கிறார்கள். உனக்கு என்ன செய்கிறார்கள்?
ஒரு சொம்பு கூழுக்கும் ஒரு புடி வேப்பிலைக்கும் ஒரு புடி மாவுக்கும் வந்தவள் நீ.
அடியே
நீ எப்படி கூழ் கொண்டிருந்தாய் எனக்கு தெரியுமா? ரேணுகாவிடத்தில் தண்ணி குடம் எடுத்துக்கொண்டு பிறகு ஆசைப்பட்டு நீ வந்தாய். நான் அப்படி கிடையாது. நான் கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் உமா மகேஸ்வரியாக காட்சி கொடுக்கும் இந்த காளிகாதேவியை யார் ஒரு நினைத்தாலும் நல்வரத்தை கொடுப்பவள். நீ அப்படி கிடையாது. கேட்கிறவர்களுக்கு பிச்சை கொடுப்பாய். நான் அப்படி கிடையாது. கேட்கிறவர்களுக்கு அள்ளி கொடுப்பேன்.
அடியே, எனக்கு அக்காள் என்று உன்னை மரியாதையாக பார்க்கிறேன். இல்லை என்றால் உன்னால் முடிந்தால் பார்.
எனக்கு அக்கா நீ மரியாதை கொடுக்கிறது? ஒழுங்கா போய்விடு, இல்லைன்னா சண்டைக்கு வா.
வா, வா. நில்லடி, நில்லடி, நில்லடி.
முடிந்தால் என்னுடன் போருக்கு வா.
உன்னிடம் போருக்கு வர்றது எனக்கு ஆட்சேபம் இல்லை. என் தங்கை அடிக்க எனக்கு மனசு இல்லை.
அடி எருமை கடா தின்னவள வாடியா கூட அக்கா என்று உனக்கு மரியாதை கொடுக்கிறேன்.
மறைய ஒரு புடி வேப்பிலைக்கு வந்தவர் நீ என்னை எருமைக்கடை பேசுறையா?
அடி என் அக்கா என்று உனக்கு ஒரு மரியாதை கொடுக்கிறேன்.
எனக்கு நீ நடி மரியாதை கொடுப்பது?
ஆமா.
மரியாதை கொடுத்து மரியாதை வாங்குறது நீ. எனக்கு நடி நீ மரியாதை கொடுப்பது?
ஏய், உன்னுடைய எச்சிப்பால் நான் குடிச்சவதான், நான் இல்லைன்னு சொல்ல, புரியுதா? உன்னுடைய எச்சிப்பால் நான் குடிச்சவதான், உனக்கு சின்னவதான். நீ வந்து நீ நான் என்னுடைய பக்தி நான் காப்பி பண்ணி தான் ஆகணும்.
சரி, இனிமேல் வந்து அக்கா தங்கச்சி உறவை அறுந்து விட்டது.
அத.
வா சண்டைக்கு.